Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, a day in the life of an MBA student in IMI Delhi. யூஸ்வலாக வந்துட்டு MBA காலேஜஸில் நம்ம ஸ்கூல் காலேஜஸ் மாதிரி இருக்காது ஷெட்யூல். ஒரு நாளைக்கு வந்து ஃபுல் டே கிளாஸ் இருக்கும், ஒரு நாள் ஒரு கிளாஸ் இருக்கும். பட் இன்றைக்கி சண்டே. ஆனால் சண்டேவும் 3 கிளாஸ் வச்சுருக்காங்க. ஆனால் ஒன்று வந்து கெஸ்ட் லெக்சர், அதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டோம். பட் இப்போது வந்துட்டு நெக்ஸ்ட் 2 கிளாஸ் இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லாக ஒரு MBA ஸ்டூடெண்டோட லைஃப்பில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்றத எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க போகலாம்.
क्या बात है ब्रो, विरोधी साहब।
யூஸ்வலாக MBAல பார்த்தீங்கன்னா ப்ரெசன்டேஷன்ஸ், கேஸ் ஸ்டடி நிறைய இருக்கும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் ரூம்மேட்டோட ப்ரெசன்டேஷன். அவன் வந்து வெக்கப்படுறான், அந்த சைடு திரும்பிக்கிட்டான்.
யோ, இதெல்லாம் போடாதயா.
ஸோ யூஸ்வலாக டெய்லி எழுந்து ரெடி ஆன உடனே இங்கே கேட்ஸ் இருக்கும். ஸோ அந்த கேட்ஸுக்கு நான் போய் ஃபுட் வச்சுட்டு வந்துடுவேன். Because இங்கே டெல்லியில் வந்துட்டு வெதர் ரொம்ப கோல்டாக இருக்கும். ரைட் now எங்கள் காலேஜ் இருக்க ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எங்கள் குத்துப் இன்ஸ்டிடியூஷனல் ஏரியா, அது வந்துட்டு பிளாக் பி. பிளாக் பியில் டைம் பாருங்கள், 12 மணி மத்தியானம். ஆனால் 19 டிகிரி செல்சியஸ். அண்ட் இங்கே வந்துட்டு ட்ரை கோல்டு தான். ஸோ ட்ரை கோல்டுங்கிறனால உங்களுக்கு மாய்ஸ்டரே இருக்கிறதுனால ரொம்ப சில்னஸாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் வண்டியில் எங்கேயாச்சும் போகிறீங்க வித்தவுட் ப்ராப்பர் இன்சுலேஷன் அப்படின்னா உங்கள் கை கால்லாம் விரைச்சி போயிடும். சம்டைம்ஸ் அது ரொம்ப டேஞ்சரில் போய் முடியும். ஸோ இப்போ நம்ம போயிட்டு இந்த கிட்டன்ஸ்க்கு ஃபுட் வச்சுட்டு வந்துடலாம்.
Chippy chippy chapa chapa ruby ruby lava lava mágico mi ruby ruby boo boo boo.
இதுக்கு இன்னும் பேர் வைக்கல. இது இன்னொரு ஃபேமிலி. ஓய், Okay, ரெண்டு கேட் ஃபேமிலிக்கும் ஃபுட் கொடுத்தாச்சு. அண்ட் then இப்போது கிளாஸ்க்கு ஓட வேண்டியது தான். போயிட்டு ஆல்ரெடி ஓடிட்டான். ப்ரோ, இதுதான் எங்கள் காலேஜோட அகாடமிக் பிளாக். இதுதான் இன்றைக்கி எங்களோட கிளாஸ். யூஸ்வலாக வேறு ஒரு இடத்துல நடக்கும். Let see. Lab 2 second ஃப்ளோராண்ணா?
ஆ.
இன்னைக்கு எங்கள் கிளாஸ் லேப் 2ல்.
இனியெல்லாம் எடுக்காதடா.
டி, எப்படி நீ வரதா போகிற? சீக்கிரம் ட்ரிப்பு போகும்போதெல்லாம் நம்ம எல்லாம் இருப்போம். அதை இவன் தான் கவின்.
யாரா அவன்?
அவன் நினைக்கிறான். ஐயோ, இன்னைக்கு எங்கள் கிளாஸ் லேப் 1ல். And this is my class and these are my classmates. ஏய் உஜ்வல், ஐஎம்ஐலேயே ஃபஸ்ட்டு பிடிச்ச ஃப்ரெண்ட் இவன் தான்.
ஹலோ.
இவன் தான் எனக்கு ஹிந்தி எல்லாம் சொல்லி தருவான்.
Yeah, podium, and then I would have standed like a teacher and like podium.
And venue operations, from staff and volunteer endpoints to control room and back office environments.
எங்களுக்கு MIS class and that's our professor.
And by and hybrid AI infrastructure are built.
Okay guys, class முடிஞ்சது. So this is our lunch, puri, rice. இது என்ன சோலேவா? இது என்னடா இது? பிரைம்ஸ் அண்ட் then ஊர்கா. This is Tahir.
والعود دندن دن لي والطبل طب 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 لي طب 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 طب.
எங்கள் கிளாஸோட சிஆர் அவன் குணசீலன். இவங்க எல்லாருக்கும் வெக்கமாக இருக்குது கேமரா பார்த்தோன்னே. அவ்வளோதான், லஞ்ச் முடிச்சாச்சு. கடைசி class with CR and லண்டு boy.
இந்த கிளாஸில் வந்துட்டு ஒரு குரூப்புக்கு ப்ரெசன்டேஷன் இருக்குது. அண்ட் இன்னொரு குரூப் வந்து அதை கிரிட்டிக் பண்ணணும். ஸோ இவங்க ப்ரெசன்ட் பண்ணுவாங்க. அண்ட் then தேர் நம்ம கவின் இருப்போம், அவங்க கிரிட்டிக் பண்ணுவாங்க. கிளாஸ் போர் அடிக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி ஏதாச்சும் கிரிக்கிட்டு இருப்போம். இது வந்து ஆக்சுவலாக ஜெய்னிஷான்ற பொண்ணு வரைஞ்சது. அண்ட் இது வந்து தெப்பார்பித்தான்ற பொண்ணு வரைஞ்சா. அண்ட் இது வந்து உஜ்வல் வரைஞ்சான். இது வந்து சமீக்ஷாங்கிறவ எழுதுனா, அவளையே அவளுக்கு எழுதிக்கிட்டா. அண்ட் then இது வந்து சங்கல்ப் எழுதுனா. ஐ மீன் இது வேறு யாரோ வரைஞ்சாங்க. இது வந்து நவீன் எழுதுனான். நவீன் வந்துட்டு எங்கள் ரெண்டு பேருக்கும் common friend. And then this is by Naveen. இது நான் எழுதினேன். நான் தான் அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன், இந்த ஊட்டியிலேருந்து எப்படி கோயம்புத்தூர், வயநாடு, மைசூர்லாம்.
So the incident began when a researcher installed a knowledge sharing tool, which is similar to Napster, and he did it without any approvals or testing. And the software started.
What are the flaws in that the hospital chain is facing, and they have given the solutions for that. But
அவ்வளோதான், கிளாஸ் முடிஞ்சிச்சு. இப்போ வந்துட்டு ஹாஸ்டல் போகிறோம். ஹாஸ்டல் போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு and then snacks. You first
போயிட்டு இருக்குடா, பேசுறா.
first class முடிஞ்சது. இன்னைக்கு F1 finals. இங்கே வந்துட்டு ஆம்ஃபி தேட்டர், இங்கே ஆம்ஃபி தேட்டரில் வந்துட்டு F1 screening பண்ண போகிறாங்க. ஸோ 6:30க்கு எல்லோரும் இங்கே அசம்பிள் ஆயிடுவோம். ஸோ ஆல்ரெடி ஸ்பீக்கர்ஸ்லாம் செட்டப் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் வந்து உக்காண்ட்ருப்போம். அதுவும் இந்த டெல்லி குளிரில் F1 screening மாசாக இருக்கும்.
பின்னாடி பாட்டுன்னு காட்டுங்க.
இதில் F1 பார்க்குறது பார்த்தீங்கன்னா இவன் தான் இந்த தெய்வ திருமகள் விற்கிற மாதிரி இருக்கும். இவனுக்கும் அரவிந்தன் ஒருத்தர் இருப்பான், சேட்டான். அவன் வந்தால் அவனும் ரொம்ப வெறியாக பார்ப்பாங்க. ஸோ நான் இவங்களோட போய் உட்காந்து பார்ப்பேன். உனக்கு யாரா சொன்னால் பிடிக்கும்னு? யோ அவன் பேர் சொல்கிறான்.
லாண்டோ.
ஆ லேண்டோ.
அடிச்சிருவானுங்களே.
லேண்டோ இவனுக்கு லேண்டோ பிடிக்கும். அரவிந்துக்கு
தெரியல.
ஏய் Ujjwal, do you watch F1? Why man? Any other sports?
Tennis.
Tennis.
Tennis நடாலா, Rafael Nadal, Serena.
Serena Williams நல்லா
No, Roger Federer.
Roger Federer is Australian, right?
No, Swiss, Switzerland.
Sorry, எனக்கு இது டென்னிஸ் நாலேஜ்ல இல்லை.
Emotional damage.
இப்போ ஸ்நாக்ஸ் சாப்பிட மெஸ்ஸுக்கு வந்திருக்கோம். ஸ்நாக்ஸ் என்னென்னா வெஜ் நூடுல்ஸ், காஃபி, டீயும் இருக்கும், மில்க்கும் இருக்கும். பட் எனக்கு காஃபி தான் பிடிக்கும், அதனால காஃபி வாங்கியிருக்கேன். ஸோ இப்போ நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு F1 finals பார்க்க ஆம்பி தேட்டருக்கு போவோம். மீதி அங்கே பார்க்கலாம்.
அப்படியே போறானுங்க.
அவனை பிளாக் பண்றாங்களா?
இல்ல, ஸ்டார்ட் பண்ண மாதிரியே போறானுங்க. எவனும் முன்ன லீட் எடுக்கல.
Verstappen first? யார் ஃபர்ஸ்ட்? மேக்ஸா?
மேக்ஸ் அவன் தான் ஸ்டார்ட் பண்ணான் ஃபர்ஸ்ட். அவனே ஃபர்ஸ்ட் போறான்.
பின்னாடி நாரிஸா?
Norris third, Piastri.
ஏன் வெர்ஸ்டாப்பன் ஃபர்ஸ்ட்?
அதுக்கு நேத்து வந்து Fastest யார் முடிக்கிறாங்களோ அவங்க ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு அந்த மாதிரி.
First lap.
எல்லாரும் தனித்தனியா ஒரு லேப் போவானுங்க. அதுல எவன் ஃபர்ஸ்ட் போறானோ.
யோ, ஏய், என்ன ஆச்சு?
அதுவே தரக்கிட்டு தான் போகுது. கிளியரன்ஸே இல்லையே ப்ரோ.
அதான் தர தட்டுமான்னு கேட்குறான்.
என்ன நடந்திருக்குடா? சொல்றா, என்ன நடந்தது?
இவன் பியாஸ்ட்ரி நாரிஸ் தான்
ஓகே.
அவன் டீம்மேட்டே தாண்டிட்டான்.
ஓ, லாண்டோ டீம்மேட் தானே?
அதுக்கே கத்துறாங்க.
ஏய், ஏன்னா வெர்ஸ்டாப்பன் வந்து நாலு சாம்பியன்ஷிப் ஜெயிச்சிருக்கான். ஸோ இவன் ஜெயிக்கணும்னு எல்லாரும் ரூட் பண்றாங்க.
என்ன ரேண்டம் ஃபேக்ட் போடுறியா?
இல்ல இல்ல, நவீனும் சொன்னான். அவனும் வெர்ஸ்டாப்பன் வந்து வெர்ஸ்டாப்பன் ஃபேன், வெர்ஸ்டாப்பன் ஃபேனு. ஆனா அவன் நாலு வாட்டி ஜெயிச்சிட்டான், இந்த வாட்டி யாராச்சும் வரட்டும் அப்படின்னு சொன்னான்.
இவனுங்க கத்துறவனுங்களாம் மேக்ஸ் ஃபேன்.
நாரிஸ் ஃபோர்த்து போயிட்டான், வெர்ஸ்டாப்பன் வின்னா.
3 weekends consecutively. He's done everything he could tonight, but McLaren had him covered.
Max the underdog, and we've not always said that in his Formula One career, and the underdog is going to stand on the top step of the podium tonight. That ultimate prize is going to slip out of his grasp. Emerson Fittipaldi, James Hunt, Niki Lauda, Alain Prost, Ayrton Senna, Mika Hakkinen, Lewis Hamilton, previous driver world champions.
கத்துவாங்களா? ஆனால் நம்ம காலேஜில் வெர்ஸ்டாப்பனுக்கு தானே அதிக fans.
Another name to that list here in Abu Dhabi this evening.
Already proven candidate அவரு.
ஆமாம், இன்னைக்கு இவன் இன்னைக்கு புது சாம்பியன்.
Max Verstappen And like you say, Mark, he's done everything he can tonight to try and keep his grasp on that world trophy.
Lando Norris.
It's going to slip away, but this is win number 3 in 3 Grand Prix for Max Verstappen. It's win number 5 in Abu Dhabi. He wins the Abu Dhabi Grand Prix. Max Verstappen on top in the race tonight. Oscar Piastri led the championship for longer than any other driver this season. He had to settle for second place, and that title challenge faltered. Papaya rules in 2025. Lando Norris crosses the line, and for the first time in his racing career, he is Formula One champion of the world.
Brilliant. Congratulations to Lando Norris. It's just 2 World Championship points that he wins by, but it doesn't matter. It's enough. And wow, that was a very tense 15 <laughs> laps, wasn't it? But they got it done.
Okay guys, F1 race முடிஞ்சிருச்சு. ஆம்பி தேட்டர்லேருந்து ரூம் வந்தாச்சு. And this is my day, like how MBA life goes in day. Okay, bye for now. Next வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Like and also like, comment, share and also ஹைப்புன்னு புதுசாக ஏதோ ஒரு பட்டன் வந்திருக்கு, ஹைப்பையும் தட்டி விடுங்க. Bye bye.